channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதினா ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம சிம்பிளான முறையில் எளிய முறையில் நம்ம செய்ய போகிறோம். ஓகே, இப்போது எப்படி செய்கிறது, அது வந்து எந்த எந்த முறையில் செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கத்தை புதினா ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போது நம்ம செஞ்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு கத்தை புதினாவுக்கு தேவையானது எட்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியானது, நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். ஒரு குட்டி குட்டி பீசஸாக ஒரு பத்து பீசஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மூன்று பூண்டு, முழு பூண்டு நல்லா உரித்து வச்சுக்கிட்டேன்.
கீழே ப்ளஸ் மைனஸா
அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
புரியாட்டியா சார்ஜ்
ஓகே, நல்லா வதங்கட்டும்.
ஆ.
வதங்கினதும் நம்ம வந்து இப்போது நல்லா இது வந்து ஒரு பாதி அளவு வதங்கினது தான் வந்து இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கணும். ஓகேங்களா? இப்போது நல்லா ஒரு பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்க விடலாம். நல்லா வதங்க விட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புதினாவை சேர்த்துக்கலாம். புதினாவையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம்.
கறி துணி பூச்சி கிளறி விடுவாங்க.
வதங்கியதும் உங்களுக்கு அப்படியே தெரியும் வதங்கிறது. ஓகே, இப்போ புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டோம். இப்போது மறுபடியும் எண் வாணல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கலாம். இது புதினா ஊறுகான்றதுனால கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டாலே டேஸ்ட் நிறைய கொடுக்கும். அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், தேவைக்கு அதிகமாகவே. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினாவை எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ரெடி ஆயிடுச்சு புதினா ஊறுகாய். ஓகே, அவ்வளோதான். இப்படி தாங்க செய்யுது. இது எளிய ஈஸியாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது வந்து வதங்குறதுக்கு மட்டும்தான் வந்து டைம் எடுக்கும். ஓகேவா? அப்படியே அரைச்சி அப்படியே தாளிச்சிட வேண்டியது தான். புதினா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக வந்துச்சு. இதில் வந்து நம்ம வந்து புளியும் தக்காளியும் தான் வந்து சேர்த்துக்கணும். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் அது வந்து கெட்டுடும். இப்படி செஞ்சோம்னா வந்து ரெண்டு நாளைக்கும் கெடாது. ரொம்ப டேஸ்டியாக டேஸ்டியாக இருக்கிறதுக்காக இப்படி நம்ம வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துக்கிறோம். ஓகேவா, ரெடி ஆகிடுச்சி. ஓகே வியூவர்ஸ், புதினா ஊறுகாய்க்கு தேவையானது தக்காளி, புளி, பூண்டு, இஞ்சி, மிளகாய், புதினா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.